இன்னைக்கு வந்து கூடிய பத்தி அதாவது டாஸ்மாக பத்தி தான் பேசணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கும் என்னன்னா டாஸ்மாக் அப்படிங்கறதோட விரிவாக்கம் அதை முதல் டாஸ்மாக் அப்படின்னா தமிழ்நாடு ஸ்டேட் மார்க்கெட்டிங் கார்பரேஷன் அதாவது தமிழ்ல தமிழ்நாட்டு மாநில வாணிப மையம் வாணிபம் செய்யறதுக்கு சாராயத்தை வச்சு சாராயத்தை தான் வாணிபம் செய்வோம் அதோட பேரை வச்சிருக்காங்க இந்த கொடுமை எந்த எந்த ஊர்லயும் எந்த நாட்டிலயாவது இருந்திருக்கா சாராய வியாபாரத்துக்கு தான் வாணிப மையம் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க அதை விட ஒரு பெரிய அடுத்தடுத்து பார்த்துட்டே வாங்க டாஸ்மாக் எப்போ வந்துச்சு அதோட வரலாறு எல்லாமே நாம் எல்லா இடங்களிலுமே சொல்லிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கோம் இருந்தாலும் குடிப்பழக்கத்துக்கு இந்த அளவுக்கு அடிமையானதுக்கு காரணம் அது அரசாங்கம் வச்சு நடத்துறதுனால மட்டும்தான் அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது சில பேர் குடிக்கிறவங்க கேட்கிறாங்க பிரைவேட்டா வச்சா மட்டும் என்ன குடிக்கிறவங்க குடிக்காமலாம் இருக்க குடிக்கிறவங்க குடிப்பாங்க அதுக்காக எங்க போற வர இடம் பள்ளிக்கூடத்து பக்கத்துல கோவில் பக்கத்துல பாக்குற இடத்துல எல்லாம் வச்சு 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 புதுசா நீங்க குடிக்க உருவாக்கி இருக்கவங்களோட எண்ணிக்கை நீங்க வந்து எல்லா துறையும் இருக்கு அரசாங்கத்தோட துறைகள் நிறைய துறைகள் இருக்கு எந்த துறையுமே இந்த அளவு முன்னேற்றமே இல்ல ஏன் இந்த டாஸ்மாக் துறை மட்டும் இவ்வளவு முன்னேறி இருக்கு அதுக்கு மட்டும் நீங்க மார்க்கெட்டிங் ஆள் போடுறீங்க எப்படியாச்சும் இந்த அளவில் வித்தி ஆகணும் தீபாவளிக்கா தீபாவளிக்கு இந்த அளவு நம்ம டார்கெட் ரீச் பண்ணணும்னு சொல்லி விற்கிறாங்க என்ன காரணம் மக்கள் மக்கள் அதை புரிஞ்சுக்கணும் மக்கள் உணர்ந்து பார்க்கணும் சரி அஞ்சு ரூபாய்க்கு சாப்பாடு போடுறேன்னு சொன்னாங்களே அதோட காரணம் என்னன்னு தெரியுமா அஞ்சு ரூபாய்க்கு சாப்பாடு போட்டுட்டு அவங்க சம்பாதிக்கிற மத்த எல்லாத்தையும் போய் டாஸ்மாக்ல குடுத்துடணும் அவ்வளவுதான் அது வந்து முதியோர்களுக்கும் ஊனமுற்றோருக்கும் போட்டா போதுமே சாப்பாட்டுக்கு கூட உழைக்க முடியாத ஊதாரிகள் அங்க தமிழ்நாட்டில் இருக்காங்க நம்ம சாப்பிடுற சாப்பாட்டு கூட நம்மளால உழைக்க முடியாதா யோசிச்சு பாருங்க எதுக்கு அந்த திட்டம் அப்படியே டாஸ்மாக் வருமானத்தை அதிகப்படுத்துறாங்க அதை விட இன்னொரு விஷயம் பாருங்க ஒரு குடும்பத்துக்கு போன வாட்டி இலவசமா கொடுத்த பொருள்லாம் எல்லாம் பதினஞ்சாயிரத்தி சில்ற அந்த அமௌண்ட் தான் வருது அதாவது அந்த குடும்பத்துக்கு இலவசமா கொடுத்த பொருட்களோட மதிப்பு அதே விஷயத்துல ஒரு குடும்பத்தில இருந்து குடிக்கிறாங்க பாருங்க ஒரு நாளைக்கு ஒரு குவார்டர் குடிக்கிறாங்கல்ல அதோ அதால அவங்க கவர்மெண்ட் ஒன்னே கால லட்சம் ரூபாய் கொடுத்திருக்காங்க ஒன்னே கால லட்சம் ரூபாய் அவங்க குடும்பத்தில இருந்து போயிட்டு இவங்க வந்து ஒரு வீணா போன மிக்சியையும் வீணா போன கிரைண்டரையும் இலவசமா கொடுத்துட்டு அதை வந்து பெருமையா நினைச்சுக்கிட்டு அதை வச்சு ஓட்டு கேட்டு மக்களை ஏமாத்துறாங்க இங்க இப்ப இருக்கிற அரசியல் முறை தேர்தல் சார்ந்து அரசியல் தான் மக்கள் தெளிவா புரிஞ்சுக்கிங்க நீங்க எந்த கட்சியை சார்ந்த உங்களை வேணாலும் இருங்க ஆனா உங்க மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கு அதை அதை பயன்படுத்தி யோசிச்சு பாருங்க இன்னைக்கு நான் இங்க நின்று போராடுறேன் அப்படின்னு காரணம் என்னன்னா நம்ம மருத்துவரையா ஒரு போராளி அப்படிங்கறத நான் வந்தது நான் ஒரு வருடமாவே நான் பாத்துக்கிட்டு இருக்கேன் கட்சியோட செயல்பாடுகளை நம்ம அன்புமணி அண்ணன் வந்து எவ்வளவு ஒரு விஷன் அதாவது எதிர்காலத்தை வந்து எப்படி யோசிக்கிறாங்க எதிர்கால திட்டங்கள்லாம் எவ்வளவு வச்சிருக்காங்க இந்த கொள்கைகளுக்கு தயவு செஞ்சு செவிமெடுத்து இளைஞர்கள் நாச்சு வாங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நல்ல தமிழ்நாட்டை உருவாக்கணுங்கிறத மட்டுமே கொள்கையா கொண்டு நம்ம எல்லாம் செயல்படணும் இப்போ இன்னைக்கு போராட்டங்களுக்கு இங்க வந்திருக்கேன் அப்படின்னா சாதாரணமான விஷயம் சொல்லுங்க சின்ன பிள்ளையில இருந்தே என்னுடைய பாட்டி வந்து ஜான்சிராணி என்ன சொல்லி நேஷனல் ஆர்மி சிங்கப்பூர்ல ஜான்சிராணி படையில இருந்தவங்க அந்த ரத்தம் அந்த ரத்தம் தான் இந்த கட்சியில சேர்த்திருக்கு அந்த ரத்தம் ஓடுறதுனாலதான் நான் பாட்டாளி மக்கள் கட்சியில சிந்தனைகள் எல்லாமே மக்களுக்காக சேவை செய்யணும் போராடணும் போராடி போராடி தோத்தாலும் பரவாயில்ல ஆனா எங்களோட வெற்றி அப்படிங்கிறது மிகப்பெரிய வெற்றி இன்னைக்கு நாங்க அடைஞ்சிருக்கிறது முதல் படி எங்களோட முழு எண்ணம் பூரண மதுவிலக்கு தான் ஒரு சொட்டு சாராயம் கூட இல்லாத தமிழ்நாட்டை நாங்க உருவாக்குவோம் நிச்சயமா உருவாக்குவோம் ஒரு சொட்டு சாராயம் கூட இல்லாத தமிழகம் பாட்டாளி மக்கள் கட்சியால் உருவாக்கப்படும் இந்த சித்திரை நான் முடிஞ்ச பிறகு அட்டன் பண்ற முதல் மீட்டிங் இன்னைக்கு என்ன பாசிட்டிவ் எனர்ஜி முழு நம்பிக்கையோட சொல்றேன் நிச்சயமா நாங்க வெற்றி பெறுவோம் எந்த எந்தவித மாற்றம் இல்லை அதுக்கு எடுத்துக்காட்டா இன்னைக்கு சகோதரி சிவரஞ்சனி வந்து இணைஞ்சிருக்காங்க இதெல்லாம் ஒரு இன்ஸ்பிரேஷன் அதாவது அடுத்தடுத்து அடுத்தடுத்து எல்லா இளைஞர்களும் வருவாங்க தமிழ்நாடே வரப்போகுதுங்க நம்ம பின்னாடி தமிழ்நாடே நம்மளோட சேரப்போகுது

இதே மாதிரி நம்மளோட முன்னேற்றம் இதுல மட்டும் இல்ல எல்லா விஷயத்திலுமே நம்ம போய்கிட்டே இருக்கோம் நீங்க பொதுமக்களை சந்திக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி வந்து முழுமையா ஒழிக்கணும்னு பெண்கள் நினைச்சா அது நம்ம ஐயாவில மட்டும்தான் முடியும் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு நம்மள்ட்ட இருக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனையா இருந்தாலும் அதுக்கான தீர்வு எங்கள்ட்ட இருக்கு அப்படின்னு நீங்க பாக்குறவங்கள்ட்ட எல்லாம் சொல்லுங்க எல்லாரும் இணைந்து செயல்படணும் செயல்பட ஆரம்பிப்போம் நன்றி வணக்கம்